வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் வஜ்ராசனம் பற்றி பார்க்கப் போகிறோம். இது ஒரு எளிமையான ஆனால் மிகவும் பயனுள்ள யோகாசனம். வஜ்ராசனம் என்றால் என்ன? வஜ்ராசனம் என்பது சமஸ்கிருத வார்த்தையான வஜ்ரா என்பதிலிருந்து வந்தது. வஜ்ரா என்றால் வைரம் அல்லது இடி என்று பொருள். இந்த ஆசனம் உங்கள் உடலை வைரத்தைப் போல உறுதியாக்குகிறது. வஜ்ராசனம் செய்வது எப்படி? தரையில் மண்டியிட்டு உட்காருங்கள். உங்கள் குதிகால்களில் உங்கள் பிட்டத்தை வைக்கவும். உங்கள் கைகளை உங்கள் முழங்கால்களில் வைக்கவும். உங்கள் முதுகை நேராக வைக்கவும். உங்கள் பார்வையை முன்னோக்கி வைக்கவும். வஜ்ராசனத்தின் நன்மைகள்: செரிமானத்தை மேம்படுத்துகிறது. முதுகுவலியை குறைக்கிறது. மன அழுத்தத்தை குறைக்கிறது. கால் தசைகளை பலப்படுத்துகிறது. தியானம் செய்ய உதவுகிறது. முன்னெச்சரிக்கைகள்: முழங்கால் வலி உள்ளவர்கள் இந்த ஆசனத்தை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக செய்ய வேண்டும். தினமும் வஜ்ராசனம் செய்து ஆரோக்கியமாக வாழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் அழுத்துங்க. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.